ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம வந்து என்ன கொஸ்டின் பார்க்க போகிறோம்னா, இரண்டாம் திருப்புதல் தேர்வு சமூக அறிவியல் பத்தாம் வகுப்போட நடந்த ரீசெண்டாக நடந்த question paper, original question paper. இதுலேருந்து நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் பப்ளிக் எக்ஸாமுக்கு வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. அண்டு வேறு ஏதாவது கொஸ்டின் வேணால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைக் வந்து நம்மளுக்கு மோட்டிவேஷன் கிடைக்கும். அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கனாக்கா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ போட்டால் மெசேஜ் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வாங்க ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னாக்கா ஃபோர்டீன் ஒன் வேர்ட்ஸு. சரிங்களா? ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் என கூறியவர் யார்? அமெரிக்கா பங்கு சந்தையில் முதல் பெரும் வீழ்ச்சி ஏற்பட்ட ஆண்டு எது? மூணு, உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்ட ஆண்டு என்ன? கூற்று இது பார்த்து நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். சரிங்களா? எது வந்து கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே தவறானது சரியானதுன்னு பார்க்கணும். அதுக்கடுத்து பார்த்தோமாக்க ஃபைவ் வந்து சென்னை கருகே உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? பதினாறு வந்து பழைய வண்டல பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி என்ன? மேற்கிந்திய மேற்கத்திய இடையூறுகளால் மழை பெறும் பகுதி எது? அதுக்கடுத்து எட்டு வந்து இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம். ஒம்பது இந்தியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம். பத்து தமிழ்நாடு மக்களின் இரண்டாவது முக்கிய உணர்வு உணவு பயிர். பதினொன்று வந்து ஆங்கிலோ இந்தியன் வகுப்பிலிருந்து ஒரு பிரதிநிதியை சட்டமன்றத்திற்கு யார் நியமிக்கிறார்? பன்னெண்டு வந்து மக்மோகன் எல்லைக்கோடு டேஷ் நாடுகளுக்கிடையே உள்ள எல்லை. வெளிநாட்டு முதலீட்டுக் கொள்கை எஃப்ஐபி அறிவித்த ஆண்டு என்ன? பதினாலாவது பார்த்தோமாக்க ஒரு நாடு பதினாலு வந்து ஒரு நாடு ஒரே மாதிரியான வரி என்பதை எந்த வரி உ உறுதிப்படுத்துகிறது? சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க டூ மார்க் கொஸ்டின்ஸ். இதில் டுவெண்ட்டி எயிட் வந்து கட்டாய வினா. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? பதினஞ்சு வந்து மூவர் கூட்டு நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக. பதினாறு பிரிட்டன் உட்ஸ் இரட்டையர்களின் பெயர்களை குறிப்பிடுக. பதினேழு ராமலிங்க அடிகளின் சீர்திருத்தங்கள் குறித்து சிறு குறிப்பு வரைக. அதுக்கடுத்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி விவரிக்கும். இது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கேள்வி, ஜாலியன் வாலாபாக். சரிங்களா? மாவோவின் நீண்ட பயணம் குறித்து வரைக. இந்தியாவின் திட்ட நேரத்தின் முக்கியத்துவத்தை பற்றி கூறு. இருபத்தொம்போது இந்தியாவின் நான்கு பருவ காலங்கள் குறிப்பிடு. டுவெண்ட்டி டூ கனிமங்கள் மற்றும் அதன் வகைகள் யாவை? தேரி என்றால் என்ன? டுவெண்ட்டி எயிட் வந்து முக்கியமான கேள்வி.
நீர் வளத்தை பாதுகாக்கும் சில வழிமுறைகளை கூறுக. அது கட்டாய வினா. டுவெண்ட்டி ஃபோர் தேசிய அவசர நிலை என்றால் என்ன? பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக. இது நம்மளுக்கு அடிக்கடி கேட்குறாங்க. இருபத்தஞ்சாவது கேள்வி. ஸோ பார்த்துக்குங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் உணவு ஊட்டச்சத்து பாதுகாப்பின் மூன்று அடிப்படை கூறுகள் யாவை? டுவெண்ட்டி செவன் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி சிறுகுறிப்பு வரைக. அதுக்கடுத்து பார்த்தவங்க ஃபைவ் மார்க் கேள்வி. இதில் வந்து நம்மளுக்கு ஃபோர்ட்டி டூ கட்டாய வினா. சரிங்களா? இருபத்தொம்போது கோடிட்டணும். முப்பது இரண்டாம் உலகப் போரின் விளைவுகளை ஆய்வு செய்க. முப்பத்தொன்று வேலூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் வெடித்த புரட்சியின் கூறுகளை விளக்கு. முப்பத்தி ரெண்டு சட்டமன்ற இயக்கத்தில் தமிழ்நாடு வகித்த பங்கினை விவரி. முப்பத்தி மூணு வேறுபடுத்துக. முப்பத்தி நாலு இந்திய காடுகளை பற்றி விவரிக்கவும். முப்பத்தி அஞ்சு வந்து சாரி முப்பத்தஞ்சு பல்நோக்கு திட்டம் என்றால் என்ன? ஏதேனும் இரண்டு இந்திய பல்நோக்கு திட்டங்கள் பற்றி எழுதுக. முப்பத்தாறு காவிரி ஆறு குறித்து தொகுத்து எழுதுக. முப்பத்தேழு இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகள் விளக்குக. முப்பத்தெட்டு இந்தியா மற்றும் சர்வதேச அமைப்புகள் குறித்தும் இந்திய உறுப்பினராக உள்ள ஏதேனும் மூன்று உலகள உலகளாவிய குழுக்கள் பற்றிய சிறப்பு அம்சங்கள் குறித்து எழுதணும். சரிங்களா? முப்பத்தொம்போது வந்து பன்னாட்டு நிறுவனங்கள் எம்என்சி நன்மைகள் மற்றும் தீமைகளை எழுது. நாற்பது பொது விநியோக முறையை விவரிக்கவும். நாற்பத்தொன்று காலக்கோடு. நாற்பத்தி ரெண்டு உலக வரைபடம். இது நம்மளுக்கு கட்டாய வினா. சரிங்களா? இது எப்பயுமே காலக்கோடு உலக வரைபடம் கேட்பாங்க. இதை வந்து காலக்கோடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து மேக்ஸிமம் ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து படிச்சுக்கோங்க ரெண்டாயிரம் வரைக்கும். அதுக்கடுத்து பார்த்தோமாக்க எயிட் மார்க் கொஸ்டின். இது வந்து அல்லது கேள்வி. எது இல்லைன்னா நம்ம இது எழுதிக்கலாம். காந்தியடிகள் ஒரு மக்கள் தலைவர் தலைவராக உருமாக்கும் உருமாற்றம் செய்ய உதவிய காரணிகள் என்ன என்று ஆராயவும். அது நாற்பத்தி நாலு நம்மளுக்கு வந்து மேப்பு. இது இந்திய வரைபடம், இது தமிழ்நாடு வரைபடம். ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சமூக அறிவியல் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் வேண்டாம் கமெண்ட் பாக்ஸில் கன்ஃபார்மாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you for வாட்சிங் this question. And உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.